தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. ஆதிரன் யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிட நுட்பம் என்ற பகுதியிலே தொடர்ந்து பல அறியாத தகவல்களை, முக்கியமான வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய நுட்பமான தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று நாம் பெரும்பாலும் நம்மிடத்தார் இடத்திலிருந்து குறைந்து கொண்டு மங்கிக் கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு தென்புலத்தார் வழிபாடு. அந்த தென்புலத்தார் வழிபாடு பற்றி தீர்க்கமாகவும் ஆழமாகவும் இந்த காணொளியிலே அலச இருக்கிறோம். இப்போது நான் இந்த குறளிலே சொன்னது போல, வள்ளுவ பெருந்தகை சொன்னது போல, தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் என்று சொல்லி, இந்த தென்புலத்தாருடைய வழிபாட்டிற்கு எவன் ஒருவன் முக்கியத்துவம் கொடுக்கிறானோ அவனே சிறந்தவன் என்று இந்த குறளினுடைய பொருளாக நாம் பார்க்கிறோம். ஏன் இந்த தென்புலத்தார் வழிபாடு? யார் இந்த தென்புலத்தார் என்று குறிப்பிடப்படக்கூடியவர் யார்? நம்மோடு இருந்து வாழ்ந்து மறைந்து போன நம்முடைய முன்னோர்களினுடைய வழிபாடு. ஏனென்றால் இந்த அஷ்டதிக்கு எட்டு திக்குகளிலும் தெற்கு திசை எமனுடைய திசை. அந்த எமன் வரும் வாசல் தெற்கு என்பார்கள். ஆகையினாலே நம்முடைய இறந்து போன ஆன்மாக்களும் அந்த பயணம் தெற்கு நோக்கியே இருக்கும் இருக்கும் என்பதினாலே இறந்து போன முன்னோர்களை நாம் தென்புலத்தார் என்று அழைக்கின்ற வழக்கம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இறந்து போன முன்னோர்கள் உடலில் இருந்து ஆன்மா பிரிந்து போனால் அத்தோடு அவர்களுக்கான விஷயங்கள் தகனம் செய்கின்ற வழக்கம், அந்த உடலை எரிக்கின்ற வழக்கம் சிலருக்கும், புதைக்கின்ற வழக்கம் சிலருக்கும் இருக்கிறது. அதோடு எங்களுடைய கடமைகள் முடிந்து விட்டதா? இதில் நாம் இன்னும் கூடுதலாக என்ன செய்ய வேண்டும்? இந்த பித்ரு தோஷம், பித்ருசாபம் என்ற விஷயங்கள் எதனாலே நமக்கு வருகிறது என்பதை பற்றியெல்லாம் முடிந்தவரை இந்த காணொளியிலே அலசலாம். அந்த அடிப்படையிலே ஒரு உடலில் இருந்து ஆன்மா பிரிந்து விட்டால் உடனடியாக அந்த யமதூதர்கள் மூலமாக அந்த ஆன்மாவானது யமலோகத்திற்கு சென்று அங்கே யமதர்மராஜா முன்னிலையிலே இந்த உயிர் பிரிந்தது சரிதானா என்றும் அவருடைய பாவ புண்ணிய கணக்குகள் சரிதானா என்றும் அலசி ஆராயப்பட்டு பின்னர் இவையெல்லாம் சரிதான் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு யமதர்மராஜாவினுடைய நேரடி கண்காணிப்பிலே அந்த ஆன்மா அந்த இறந்த உடலோடு சிறிது காலம் இருக்கிறது. அதாவது ஒவ்வொருவருடைய வழக்கத்தின்படி பதினாறாம் நாள் காரியங்கள், சிலரினுடைய வழக்கப்படி முப்பத்தி ஓராம் நாள் காரியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நாள் கணக்கு வரை அந்த ஆன்மாவானது உடலோடேயே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஆன்மா அந்த வீட்டிற்கு வரக்கூடிய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அந்த நண்பர்கள், பழக்கப்பட்டவர்கள் இவர்களையெல்லாம் பார்க்கிறது. அவர்களினுடைய வேதனையையும் அவர்களினுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளையும் அவதானிக்கிறது அந்த ஆன்மா. இப்படியாக காரியம் முடியும் வரை அந்த ஆன்மா இருக்கிறது அந்த இறந்து போன இடத்திலேயே. இருந்துவிட்டு பதினாறாம் நாள் காரியம், முப்பத்தி ஓராம் நாள் காரியம் என்று சொல்லப்படக்கூடிய காரியங்களிலே கொடுக்கப்படுகின்ற பிண்டம், தர்ப்பணம் போன்ற விஷயங்களை ஏற்றுக்கொண்டு, கொடுக்கப்படக்கூடிய தானங்களை ஏற்றுக்கொண்டு அந்த ஆன்மாவானது மீண்டும் அந்த தன்னுடைய யமலோக பயணத்தை ஆரம்பிக்கிறது. இப்படியாக பயணப்படக்கூடிய ஆன்மாவிற்கும் யமலோகத்திற்கு செல்லுகின்ற ஆன்மாவுக்கும் தேவையான விஷயங்களை இந்த வம்சத்திலே உள்ளவர்கள் செய்வதற்கு பெயர்தான் பித்ரு கடமை என்று சொல்லப்படுகிறது. இந்த கடமைகள் சிரார்த்தம் என்ற பெயரிலே இங்கே அதற்கான வழிபாட்டு முறைகள் ஒவ்வொரு விதத்திலே அந்த வழிபாட்டு முறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்ப சிரார்த்தம் என்ற பெயரிலே செய்யப்படுகின்றது. இந்த செய்யப்படக்கூடிய சிரார்த்தங்கள் கட்டாயமாக இறந்து போன ஆன்மாவுக்கு கடமை உள்ளவர்கள் செய்ய வேண்டியது. உதாரணமாக சொல்ல போனால், ஒரு தந்தையார் இறந்து போனார், அவருடைய பிள்ளை கட்டாயமாக கடமை செய்ய வேண்டியவர்களாக அந்த இடத்திலே இருக்கிறார். மகன் கடமை செய்ய வேண்டியவராக இருக்கிறார். இந்த இடத்திலே இவர்கள் இருவர்களுக்கும் சில வேளை கோபதாபங்கள் இருந்தாலும், முரண்பாடுகள் இருந்தாலும், பேசிக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் அந்த மகனாகப்பட்டவர் கட்டாயம் கடமை செய்யும் உரிமையுள்ளவராக இருக்கிறார். அந்த இடத்திலே அந்த இறந்து போன ஆன்மாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் செய்தே ஆக வேண்டும் என்பது நியதி. ஏனென்று கேட்டால், உயிரோடு இருக்கும் போது கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் என்பதெல்லாம் உயிரோடு இருக்கும் போது, இறந்து போன ஆன்மாவிற்கு எந்த விதமான கோபங்கள், தாபங்கள், ஈகோ, போட்டி, பொறாமை, வஞ்சனை, வன்மம், குரோதம் எதுவுமே ஆன்மாவுக்கு இருக்க போவது கிடையாது. அப்படி இருக்க அந்த ஆன்மா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், அந்த ஆன்மாவுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்னவென்று கேட்டால், தன்னுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் தனக்காக செய்யக்கூடிய இறுதி கடமைகள். இதைத்தான் அந்த ஆன்மா எதிர்பார்க்கும். இது எப்போது இல்லாமல் போகிறதோ அந்த இடத்திலே அந்த ஆன்மாவுக்கு பரிதவிப்பு என்ற ஒரு விஷயம் ஏற்படுகிறது. இதனாலேயே அந்த வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு பித்ரு சாபம், பித்ருதோஷம் என்பது ஏற்படுகின்றது. ஆகையினாலே இந்த பித்ருதோஷம் பித்ருசாபம் யார் யாருக்கு ஏற்படும் என்று பார்த்தால், மிக முக்கியமாக ஒரு ஆணோ பெண்ணோ இறந்திருந்தால் அவருடைய அவர்கள் பெற்ற ஆண் பிள்ளைகளுக்கு முதலாவது கடமை இருக்கிறது. ஆண் பிள்ளைகள் இல்லாத பட்சத்தில் கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரர்களினுடைய பிள்ளைகளுக்கு இரண்டாவது கட்டமாக உரிமை இருக்கிறது. மூன்றாவது கட்டமாக கூட பிறந்த சகோதரர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஒரு ஆணை பொறுத்தவரை அவர்களுக்கு ஆண் பிள்ளைகள் இல்லை என்று சொன்னால் மகளை திருமணம் செய்த மருமகன்மார்களுக்கு நான்காவது கட்டமாக உரிமை இருக்கிறது. இந்த அடிப்படையிலேயே கடமை செய்ய தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கட்டாயமாக ஆண் பிள்ளைகள் அதை செய்ய வேண்டும். ஆண் பிள்ளை இல்லாத பட்சத்திலே இந்த அடிப்படையிலே கடமை செய்பவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஆக இந்த கடமை செய்ய வேண்டிய உரிமை உள்ளவர்கள் இந்த இறுதி காரியங்கள், தர்ப்பணங்கள், அந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து அந்த ஆன்மாவுக்காக செய்யக்கூடிய தர்ப்பணம், பிண்டம் போட்டு செய்யக்கூடிய தர்ப்பணம் என்பவற்றை செய்யாமல் போகும்போது அவர்களுக்கு, அந்த வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த பித்ரு சாபம் பித்ரு தோஷம் என்பது பற்றி கொள்கிறது. இது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது எங்களுடைய அறத்தை பொறுத்தவரை. ஏனென்று கேட்டால், எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே சுபதினம் நிகழ்ச்சியிலே இந்த தென்புலத்தார் வழிபாடு, முன்னோர் வழிபாடு பற்றி ஒரு காணொலியிலே பேசியிருப்போம். அதிலே சொன்ன விஷயம்தான், நாம் இந்துவாக பிறந்தால் கட்டாயமாக முருகன் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. சிவனுக்கான விரதங்கள் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. எந்த ஒரு தெய்வத்தையும் நீ கட்டாயமாக வழிபட்டே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வழிபடச் சொல்லாத சமயம் எங்களுடைய சமயம். ஆனால் இறந்து போனவர்களுக்கு நீ கட்டாயமாக உனது கடமையை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது எங்களுடைய ஆகமங்கள். அந்த அடிப்படையிலே இதை செய்யாமல் போகும்போது இந்த பித்ருதோஷம் பித்ருசாபம் பற்றி கொள்கிறது. இதுக்கு என்ன தீர்வு என்று கேட்டால், சரியாக அமாவாசை தோறும் விரதம் இருந்து முன்னோர்கள், எங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய எங்களோடு வாழ்ந்து மறைந்து போன முன்னோர்களுக்காக விரதம் இருந்து அனுஷ்டிப்பது. தொடர்ந்து முக்கியமான சில விரத நாட்கள் முன்னோர்களுக்கென்றே வரும். தை அமாவாசை, தை பரு தை பௌர்ணமி, சித்திரை அமாவாசை, சித்திரை பௌர்ணமி, புரட்டாதி மாதத்திலே வரக்கூடிய மாலைய பட்சம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு தினங்கள், அதோடு ஆடி அமாவாசை, ஆடி பருவம் இது போன்ற முக்கியமான நாட்கள் பொதுவாக எல்லா இறந்து போன முன்னோர்களுக்கும் நாம் இறுதி காரியங்கள், கடமைகள் செய்ய தவறியிருந்தால் அதை சரி சரி செய்யக்கூடியதாக இந்த தினங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இவற்றை சரியாக செய்யும் போதும் தான தர்மங்கள் தாராளமாக செய்ய வேண்டும். காக்கைக்கு உணவளிக்க வேண்டும், பசுவுக்கு உணவளிக்க வேண்டும், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் அன்னதானங்கள் செய்ய வேண்டும். அவர்களை இறந்து போன முன்னோர்களை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். அவர்களுடைய படத்திற்கு முன்னால் சாப்பாட்டை படைத்து வழிபட வேண்டும். இப்படியான விஷயங்களை எல்லாம் செய்யும் போது நாம் அவர் இறந்த நேரம் அவருக்கு செய்ய தவறிய காரியங்களினாலே ஏற்படக்கூடிய பித்ருதோஷம், பித்ருசாபங்களில் இருந்து கொஞ்சம் தப்பித்துக் கொள்ள முடியும். முக்கியமாக அந்த நேரத்தில் அவருக்கு செய்ய வேண்டியதற்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அதை செய்வதே சிறப்பு. இந்த முன்னோர் வழிபாடு என்பது ஒன்றிரண்டு காணொளிகளில் நாம் பார்த்து முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. ஆகையினாலே தொடர்ந்து எங்களுடைய ஜோதிட நுட்பம் பகுதியிலே இந்த முன்னோர் வழிபாடு சம்பந்தமாக ஏனைய காணொளிகளில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் ஆழமாகவும் இந்த முன்னோர் வழிபாடு சம்பந்தமாக பார்க்கலாம், சிந்திக்கலாம். தொடர்ந்து வேல் பிராண்ட் எனும் பேரிலே நம்முடைய பூஜை வழிபாடுகளுக்காக தூய தன்மை மாறாமல், புனிதத்தன்மை மாறாமல், தெய்வீகத்தன்மை மாறாமல் இயற்கையான கப் சாம்பிராணிகளையும் கற்பூரங்களையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரணமான ஒத்துழைப்போடு இது போன்ற நல்ல பயனுள்ள வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அரிய தகவல்களை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்கள் வீடுகளிலே செய்யக்கூடிய கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்துசாந்தி போன்ற பரிகார ஹோம பூஜை வழிபாடுகளுக்கும், புதிய ஜாதகம் எழுதுதல், உள்ள ஜாதகத்திற்கு பலன் அறிந்து கொள்ளுதல், திருமண பொருத்தம் பார்த்தல் போன்ற அனைத்து விதமான விஷயங்களுக்கும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆதிரன் யூடியூப் சேனல் நிறுவனத்தினர் பொதுமக்கள் பயனடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு பொதுமக்களுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஆன்மீக தகவல்கள், அறிவியல் தகவல்கள், ஜோதிட நுட்பங்கள் போன்ற சாஸ்திர சம்பிரதாயம் போன்ற பல தகவல்களை இந்த ஆதிரன் யூடியூப் சேனலிலே தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். அதற்கு நேயர்களாகிய நீங்களும் ஒத்துழைப்பு கொடுப்பதன் மூலமாக நீங்கள் இதிலிருந்து பல வகையிலே பலனடையலாம். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் உங்களுடைய நண்பர்களும் உங்களை சார்ந்தவர்களும் பலனடைய இந்த காணொளிகளை பெரும்பாலான மக்களுக்கு பகிருங்கள். அது இன்னும் இன்னும் உங்களுக்கு புண்ணியத்தை தேடித்தரக்கூடியதாக அமையும். ஓம் நம சிவாய.
வேல்.